பாலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக யூத மக்களே களத்தில் இறங்கி போராடுகின்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாகியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் தலைநகரில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவு வழங்கி பல போராட்டங்களை நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது முன்னூறு யூத மக்கள் கைது செய்யப்பட்டார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களினால் அங்கு பாரிய மனிதாபிமான உதவிகள் தேவைப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. கடந்த நாட்களில் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு கர்ப்பிணி தாய் உயிரிழந்திருந்தார். அந்த கர்ப்பிணி தாயினுடைய வயிற்றில் இருந்த சிசுவை சத்திர சிகிச்சை மூலமாக காப்பாற்றியிருந்தனர். ஆனால் இப்பொழுது அந்த சிசுவும் உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இது தொடர்பான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். காசாவினுடைய தற்போதைய நிலை என்ன? வாங்க வீடியோக்குள்ள. நான் Rj Ashik. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவோட இணைந்திருங்க. வெறுமனே அப்பாவி மக்களை இலக்கு வைத்து காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்தி வருகின்ற இந்த தாக்குதல்களை கண்டித்து அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் தலைநகரத்தில் உள்ள யூத மக்கள் வந்து காசா மக்களுக்கு ஆதரவை வழங்கி போராட்டத்தில் களமிறங்கியிருந்தனர். அங்கிருந்த மக்கள் பல கோஷங்களை எழுப்பியிருந்தனர். அங்கிருந்த யூத மக்கள் பல கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். ஜோ பைடன் கண் திறக்க வேண்டும், காசாவை பார்க்க வேண்டும், காசாவில் அப்பாவி மக்கள் அழிவதை நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் காசா மீது நடத்துகின்ற தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி பல கோஷங்களை அங்கிருக்கின்ற மக்கள் எழுப்பியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய விஷயமாக இருக்கிறது. இதன் மூலமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட யூத மக்கள் அங்கு கைது செய்யப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த பல்கலைக்கழகத்தில் கல்விக்காக வழங்குகின்ற எங்களுடைய பணம் காசா மக்களை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படுவது நிறுத்தப்பட வேண்டும், ஜோ பைடன் கண் திறக்க வேண்டும், அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் உள்ளவர்கள் எழுந்து காசாவுக்கு ஆதரவாக பேச வேண்டும், காசா மக்களுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்று சொல்லி அங்கிருக்கின்ற மக்கள் குரல் கொடுத்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த செய்திகளை, அந்த காணொலிகளை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்பொழுது உலகத்தில் வந்து காசா மக்களுக்கு ஆதரவாக உலகத்தில் இருக்கின்ற யூத மக்களை களத்தில் இறங்கி போராடுகின்ற ஒரு நிலைமை வந்திருந்தும் உலகத்தில் இருக்கின்ற வல்லரசு நாடுகள் மௌனம் காப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அப்பாவி மக்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் காசா மீது நடத்துகின்ற இந்த தாக்குதல்களில் காசாவில் இருக்கின்ற மக்களுக்கு பல பிரச்சனைகள், மனிதாபிமான ரீதியான உதவிகள் அதிகம் தேவைப்படுவதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது வெப்பநிலை, தொடர்ச்சியான வெப்பநிலை காரணமாக, நீர் தட்டுப்பாடு காரணமாக காசாவில் நோய் பரவக்கூடிய ஆபத்து இருப்பதாக கூட சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் கடந்த நாட்களில் இஸ்ரேல் காசா மீது நடத்திய கடுமையான தாக்குதலில் பல மக்கள் உயிரிழந்தார்கள். அதே நேரம் ஒரு கர்ப்பிணி தாய் உயிரிழந்து அந்த தாயினுடைய வயிற்றில் இருந்த சிசு காசாவில் உள்ள ரஃபா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சத்திர சிகிச்சைகள் மூலமாக மீட்கப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த சிசுவும் உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது உலக மக்களின் கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஈரான் வந்து இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பழிதீர்க்கும் தாக்குதலுக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக இஸ்ரேல் காசாவில் கடந்த நாட்கள் கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. வெறுமனே அப்பாவி மக்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்துகின்ற இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று இப்பொழுது உலகம் பூராக பல கோஷங்கள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் உலக நாடுகள், சர்வதேச நாடுகள் மௌனம் காப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான பல செய்திகளை உங்களுக்காக என்னுடைய சேனல் மூலம் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்க. தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோக்களோடு இணைந்திருங்க.